ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அமிர்த வேளையின் வரதானம் பெறும் நேரத்தில் கூக்குரலை கேளுங்கள் மற்றும் உபகாரம் செய்யுங்கள், அதாவது நன்மை செய்யுங்கள். இன்று பாப்தாதா நாலா பக்கங்களும் இருக்கின்ற அன்பான குழந்தைகளின் அன்பின் இசையை அமிர்த வேளையிலிருந்து கேட்டோம் அப்படிங்கிறாங்க. அன்பிற்கான பிரதிபலனா பாப்தாதா தொலைவான தேசத்தில் வசிப்பதில் இருந்து அவ்யக்த வதனத்தில் வசிப்பதிலிருந்து குழந்தைகளுக்கு சமமாக சாக்கார உலகத்தில் வசிப்பவராக ஆகிறார். அன்பின் சொரூபம் அப்படின்னா சமமாக ஆகிறது. அப்படி பாப்தாதா சமமான சொரூபத்தில் அன்பிற்கான பிரதிபலனை கொடுத்துட்ருக்கிறாங்க. இப்போ குழந்தைகள் என்ன பிரதிபலன் கொடுக்கணும்? எப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு சமமாக முடியும் அப்படின்னா குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக ஆகணும். இதுதான் அன்பிற்கான பிரதிபலன் கொடுப்பது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இப்போ இந்த வருடத்தில் எந்த ஒரு விசேஷ சமமான நிலையை காட்டுவீங்கன்னு கேட்குறாங்க பாபா. காலத்தினுடைய ஓட்டம் மிக தீவிர வேகத்தில் சென்றுகிட்டு இருக்கு. உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களும் பாப்தாதா மற்றும் உயர்ந்த பரம பூஜ்ய ஆத்மாக்களாகிய உங்ககிட்ட தங்களது எண்ணங்கள் மூலமாக விதவிதமான வடிவத்தில் ஒரு வேண்டுகோளை வச்சிட்ருக்கிறாங்க. அந்த வேண்டுதலை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு ஆத்மாக்களின் வேண்டுதலின் ஒளியை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அமிர்த வேளை நேரம் நாலா புறங்களின் தமோ குணமான சூழ்நிலை மற்றும் அதிர்வலைகளின் வாயுமண்டலம் மறைந்துவிட்ட நிலையாக இருக்கும். அதாவது தமோகுணத்தினுடைய பாதிப்பு அமிழ்ந்துருது. அந்த மாதிரியான நேரத்தில் எளிதாக கூக்குரலை கேட்டு அவங்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய முடியும். கூக்குரலை கேட்பதும் சுலபம், உபகாரம் செய்வதும் சுலபம், வரதானம் பெறுவதும் சுலபம், மேலும் தானம் செய்வதும் சுலபம். ஏன்னா அந்த சூழ்நிலை உள் உணர்வை மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரியான நேரத்தில் அனைத்து வரதான ஆத்மாக்களாகிய உங்களினுடைய நிலையும் பாபாவினுடைய விசேஷ வரதானங்களினுடைய குட நிழலினுடைய காரணத்தினால தந்தைக்கு சமமாக சம்பன்னம் மற்றும் வள்ளல் தன்மையினுடையதாக இருக்குது.
பிரம்மலோகத்தில் வசிப்பவரான தந்தை விசேஷமான வடிவில் ஞான சூரியனுடைய லைட் மற்றும் மைட்டின் கிரணங்களை விசேஷமாக குழந்தைகளுக்கு வரதானத்தின் வடிவில் கொடுக்கிறார். ஆகையினால இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால இந்த நேரத்தில் நீங்கள் தங்களுடைய முழு நாளுக்கான உயர்ந்த மனநிலை மற்றும் காரியத்துக்காக வேண்டி முகூர்த்த நேரத்தை ஒதுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி முகூர்த்த நேரத்தை ஒதுக்க விரும்புகிறீங்களோ அதே மாதிரி ஒதுக்க முடியும். கூடவே அவ்யக்த வதனவாசி பிரம்ம பாபாவும் பாக்கியத்தை வழங்கும் வள்ளலினுடைய வடிவில் இந்த அமிர்த வேளையில் பாக்கியம், அதாவது அமிர்தத்தை வழங்குறார். எவ்வளோ பாக்கியம் அப்படிங்கிற அமிர்தத்தை பிரம்ம பாபா கிட்ட இருந்து பெற விரும்புகிறீங்களோ அவ்வளவு பெற முடியும். ஆனால் புத்திங்கிற கலசம் அமிர்தத்தை தாரணை செய்வதற்கு தகுதியானதாக இருக்கணுங்கிறாங்க பாபா. எந்த விதமான தடையோ அல்லது இடையூறோ இருக்கக்கூடாது. அப்படி அந்த மாதிரியான நேரத்தில் பெறுவது மற்றும் வழங்குவதற்கான காரியம் சேர்ந்தே நடைபெறுது. வரதானி மற்றும் மகாதானி இரண்டு பங்கும் சேர்ந்தே நடைபெறுது. அந்த மாதிரி நிலையில நிலைத்திருக்கக்கூடிய உபகாரம் செய்யும் ஆத்மாக்களுக்கு பிற ஆத்மாக்களின் கூக்குரலும் தெளிவாக கேட்கும். காதுகளில் நேரடியாக யாரோ கூறிக்கொண்டிருப்பதை போல அந்த அளவு தெளிவாக கேட்குங்கிறாங்க பாபா. தற்சமயம் அனைவருடைய ஒரே ஒரு கூக்குரல் என்னவாக இருக்குது, அதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. தர்ம தலைவர்கள், அரசு தலைவர்கள் மற்றும் மிக உயர்ந்த அறிவியலை சேர்ந்தவங்க மற்றும் கூடவே பொது ஜனங்களிடமும் இப்பொழுது விரைவில் ஏதாவது மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு கூக்குரல் மட்டுமே இருக்குது. அனைத்து துறைகளை சேர்ந்த ஆத்மாக்களும் தற்பொழுது தங்களை தோல்வி அடைந்ததாக அனுபவம் செய்கிறாங்க. இப்போ ஏதேனும் சுப்ரீம் சக்தி, அதாவது உயர்ந்த சக்தி வேணும், இந்த விருப்பத்தினுடைய தீபம் மற்றும் இந்த தேவையினை உணரக்கூடிய எண்ணத்தின் தீபம் எரிய துவங்கிவிட்டதுங்கிறாங்க. இப்போ அதனை மேலும் கொழுந்துவிட்டு எரிய செய்ய அனைத்து ஆத்மாக்களுக்கும் உங்களின் எண்ணம் என்ற எண்ணெய் வேண்டும். இதன் மூலமா அனைவருடைய கூக்குரலுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய முடியும். இன்று இரண்டு நான்கு முறைகள் இடையிடையே மின்தடை ஏற்பட்டுட்டு இருந்தது. பாருங்க, இந்த மின்சாரம் கூட அறிவித்துட்டு இருக்கு. எப்படி மின்சாரம் ஒரு நொடி பொழுதுல வருது மற்றும் போயிடுது, அதே மாதிரி நீங்களும் கூக்குரல் எழுப்பவர்களின் அருகில உபகாரம் செய்பவராகி ஒரு நொடி பொழுதுல சென்றடைஞ்சிருவீங்க. இவ்வாறு வருவது செல்வதற்கான பயிற்சி இருக்கணும். இப்போ கூக்குரலை கேட்டீங்க, மேலும் இப்பொழுதே சென்றடைஞ்சிங்க என்று இருக்கணும்.
இப்போ அனைவனுடைய கூக்குரல் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு சகஜமான பிராப்தி செய்வதற்கானது. அறிவிலார்கள் அறிவியலார்களும் விடுபட்டு சகஜமான பிராப்தி செய்வதற்கானது. அறிவியலார்களும் மிக கடின உழைப்பு செய்து களைப்படைஞ்சிட்டாங்க. தர்ம ஆத்மாக்களும் சாதனா செஞ்சு, அதாவது கடின முயற்சி செஞ்சு களைப்படைஞ்சிட்டாங்க. அரசியல் தலைவர்களும் அநேக விதமான கட்சி மாற்றங்களின் குழப்பத்தில் வந்து களைப்படைஞ்சிட்டாங்க. இப்போ அனைவருடைய களைப்பை போக்கக்கூடியவங்க யாரு? எப்படி சுயம் தந்தை, அதாவது பகவான் திரௌபதியினுடைய கால்களை பிடித்து விட்டு களைப்பை போக்கினார் அப்படின்னு சென்ற கல்பத்தின் நினைவா சாஸ்திரங்கள்ல வர்ணனையாக இருக்குது. அதே மாதிரி தந்தைக்கு சமமாக உபகாரம் செய்யும் குழந்தைகளாகி அனைத்து ஆத்மாக்களினுடைய களைப்பை நீங்க போக்கிடுங்க. இப்போ புத்திங்கிற கால்கள் களைப்படைஞ்சிருச்சு. இப்போ புத்தியில் நினைவு அப்படிங்கிற சுவிட்சை அழிச்சிடுங்க. புத்திங்கிற சுவிட்சை அழித்து விடுங்கள். இதுதான் புத்திங்கிற கால்களை பிடித்து விடுவதுங்கிறாங்க பாபா. புத்தியில் நினைவு அப்படிங்கிற சுவிட்சை அழுத்தி விடுங்கள், இதுதான் புத்திங்கிற கால்களை பிடித்து விடுவது அப்படிங்கிறாங்க பாபா. இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போ கேட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒரு நொடியில பொலிவு மற்றும் பரிஸ்தா நிலையின் ஜொலிப்பை காண்பியுங்க. இதுதான் தந்தையின் அன்பிற்கான பிரதிபலன் பாபா சொல்றாங்க. தந்தையின் அன்பிற்கான பிரதிபலன் ஒரு நொடியில பொலிவு மற்றும் பரிஸ்தா நிலையின் ஜொலிப்பை காண்பிக்கணும். பிற ஆத்மாக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் சொரூபமானவராக நீங்க ஆவதின் மூலம் பிரச்சனைகள் தாமாகவே முடிவடைஞ்சிடும். ஆகினால இப்போ சமாதான சொரூபமானவராக ஆகுங்க, அதாவது தீர்வு சொரூபமானவராக ஆகுங்க. ஒரு வருடத்துல அந்த மாதிரி சொரூபத்தை மாற்றம் செஞ்சீங்க இல்லையா? உலகை மாற்றம் செய்பவர் தன்னை மாற்றம் செய்பவராக ஆகிட்டீங்கள் தான் இல்லையா? அல்லது இனிமேல் தான் ஆகணுமான்னு கேட்குறாங்க பாபா. ஆக வேண்டுமா அல்லது உலக சேவை செய்ய வேண்டுமா? இப்பொழுது சேவை செய்ய வேண்டிய நேரம், பெறுவதன் கூடவே வழங்குவதற்கான நேரம். ஒரே ஒரு எண்ணத்தில் பெறணும் மற்றும் வழங்கணும். அப்படிப்பட்ட அதிவேகம் வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது எதிர்பார்த்து அதிகம் காத்திருக்கிறீங்க, ஆனால் முன் ஏற்பாடும் செஞ்சிருக்கீங்களா? தந்தை வருவதற்காக காத்திருந்தீங்க, மேலும் தந்தை வந்து என்ன பார்ப்பாரு? முன் ஏற்பாடுகளை. அப்படி ஏதாவது முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
எப்படி இங்கு ஸ்தூலமான சீசனுக்காக தகுந்த ஏற்பாடுகள் செய்கிறீங்க, சேவாதாரிகளை தயார் செய்கிறீங்க, யாருக்கும் எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தேவையான அனைத்தையும் தயார் செய்கிறீங்க இல்லையா? நேரம் வீணாகக்கூடாது, எங்கும் வரிசையில் காத்திருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் முன் ஏற்பாடு செஞ்சு இதற்காக அனைத்து வழிகளையும் கடைபிடிக்கிறீங்க. இதுவோ பிராமணர்களின் மதுபனின் சீசன். ஆனால் இப்பொழுது எவ்வாறான கடைசி சீசன் வர இருக்குது? அனைத்து ஆத்மாக்களுக்கும் கதி சத்கதி வழங்கக்கூடிய சீசன் வர இருக்குது. அதற்கான வழிமுறைகளை கடைபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு வரிசையில் காத்திருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. வந்து கொண்டே இருக்க வேண்டும், மேலும் பெற்று சென்று கொண்டே இருக்க வேண்டும். துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் ஒரு நொடி பொழுது கூட காத்திருக்க கூடாது. ஐயோ ஐயோ அப்படின்னு கதறுவாங்க. அந்த மாதிரி சீசனுக்காக முன்னேற்பாடுகள் செய்திருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாரதிகளை, அதாவது பெரியவர்களை கியூவில் காத்திருக்க வைக்கக்கூடாது. மற்றும் நொண்டி முடமாக இருக்கும் அந்த மாதிரி ஆத்மாக்களை வரிசையில் காத்திருக்க செஞ்சு என்ன செய்ய போறீங்க? லண்டனிலும் கியூ ஏற்படுத்துவீங்களா என்ன? வெளிநாட்டவர்கள் கியூவில் காத்திருப்பீங்களா? பிறகு என்ன செய்வீங்க? எவரடி ஆக வேண்டியதாக இருக்கும். பாரதவாசிகளோ அல்லது வெளிநாட்டினரோ யாரா இருந்தாலும் எவரடி ஆகாமல் மாஸ்டர் சதி மாஸ்டர் கதி சத்கதி வழங்கும் வள்ளலாக ஆக முடியாது. முயற்சி செய்யும் வாழ்க்கையிலேயே அதிகமாக இருப்பதிலிருந்து இன்னும் சற்று மேலே சென்று இப்பொழுது வள்ளல் தன்மையினுடைய நிலையில இருங்க. ஒவ்வொரு நொடியும் வள்ளல் தன்மையுடையவராகி இருங்க. அப்போ உங்கள் அனைவருக்கும் நொடி பொழுதுல ஹை ஜம்ப் ஆயிடும். வள்ளலாகி வழங்குறதுல முழு ஈடுபாட்டோடு இருந்தீங்க அப்படின்னா மாயாவும் உங்களை பார்த்து தாக்குதல் செய்வதற்கு பதிலாக வணங்கி நமஸ்காரம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. வள்ளலாகி வழங்குவதில் முழு ஈடுபாட்டோடு இருந்தீங்க அப்படின்னா மாயா உங்களை பார்த்து தாக்குதல் செய்வதற்கு பதிலாக வணங்கி நமஸ்காரம் செய்யுங்கிறாங்க பாபா. இப்போ என்ன செய்யணும்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க. நாலா புறங்களும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சாக்கார ரூபத்தில் தொலைவில் இருந்தாலும் ஆனால் அன்பின் காரணமாக அருகாமையில் இருக்கீங்க. அந்த மாதிரி அன்பான மற்றும் அருகாமையில் இருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா சமமாக ஆகுக அப்படிங்கிற வரதானத்தோடு நினைவிற்கான ரிட்டர்ன், அதாவது பிரதிபலன் கொடுத்துட்ருக்கிறாங்க. அப்போது மின்தடை ஏற்பட்டது.
குழப்பமான நேரத்திலும் நிலை ஆடாது அசையாது இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. இதுவோ ஒன்றும் இல்லை. கடைசி நேரத்திலோ எவ்விதமான சாதனமும் கிடைக்காது. இப்பொழுதும் அதிகமான சாதனங்கள் இருக்குது. சூழ்நிலை குழப்பம் தருவதாக அமைந்தாலும் ஆனால் நினைவு மற்றும் உள் உணர்வில் ஆடாது அசையாது இருக்கணும். இந்த விதமான பயிற்சினை செய்யுங்க. இது என்ன ஆயிற்று என்பது போல் சிறிதளவும் குழப்பம் வரக்கூடாது. அப்படி இந்த பயிற்சி ஆகி கொண்டிருக்குது. பாப்தாதாவுக்கும் நாடகப்படி இந்த பழைய உலகின் ஏதாவது காட்சிகளை காண்பிக்க வேண்டியதாக இருக்கும் இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது, பாபா பயிற்சி செய்ய சொல்கிறாங்க. அதாவது கடைசி நேரத்தில் எந்த விதமான சாதனமும் கிடைக்காது. இப்போ அதிகமான சாதனங்கள் இருக்குது. சூழ்நிலை குழப்பம் தருவதா இருந்தாலும் நினைவு மற்றும் உள் உணர்வில் ஆடாத அசையாது இருப்பதற்கான பயிற்சி செய்யுங்க அப்படிங்கிறார். அப்படி எப்பொழுதும் உபகாரி ஒவ்வொரு வினாடியும் கதி சத்கதி வழங்கும் மாஸ்டர் வள்ளல், சக்திகளின் களஞ்சியத்தால் நிரம்பிய குறைவில்லாத பொக்கிஷத்தின் வள்ளல், அனைத்து ஆத்மாக்களின் களைப்பை அகற்றக்கூடிய களைப்பற்ற சேவாதாரி, அந்த மாதிரி தந்தைக்கு சமமான நெருக்கமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாம் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வெளிநாட்டு குழந்தைகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரும் எப்பொழுதும் ஒரே ரசனையை நிலையில நிலைத்திருந்து கொண்டே மற்றவர்களையும் ஒரு தந்தையோடு சம்பந்தத்தை ஏற்படுத்துவதிலும் அனைத்து பிராப்திகளை செய்விப்பதிலும் முழுமையாக ஈடுபட்டு கொண்டே இருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒரு தந்தை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு அந்த மாதிரியான நிலை நிரந்தரமாக மற்றும் இயல்பானதாக உருவாகி இருக்கிறதா அல்லது உருவாக்க வேண்டியதாக இருக்குதா? பயிற்சி செய்ய வேண்டியதாக இருக்குதா அல்லது இயல்பாகவே இந்த நிலை இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. எந்த நிலை வரை வந்தடிச்சிருக்கீங்க வந்து அடைந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. எப்போ தன்னுடைய மற்றும் தந்தையினுடைய அறிமுகம் கிடைச்சிருச்சு அப்படின்னா பிறகு அடிக்கடி கவனம் கொடுக்க வேண்டியதின் அவசியம் இருக்குதா? மாயா தொந்தரவு செய்தா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தற்போதைய நேரம் வணங்கி நமஸ்காரம் செய்யும் நேரமே அன்றி தாக்குவதற்கான நேரம் அல்ல. இதுவரையிலும் மாயாவினுடைய தாக்குதல் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. நேரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி உங்களுடைய நிலை முன்னேறி சென்று கொண்டு இருக்குதோ அப்போ மாயாவினுடைய தாக்குதல் இருக்கக்கூடாது. ஒருவேளை மாயா வந்தாலும் அதை விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சு பாருங்க. எப்படி பார்வையாளராகி எல்லைக்குட்பட்ட நாடகத்தை பார்க்குறீங்க?
அந்த மாதிரி இந்த மாயாவின் விளையாட்டை நாடகமாக புரிஞ்சுக்கிட்டு பாருங்க. அப்போ மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும், பிறகு பயப்பட மாட்டீங்க. ஆகையினால அந்த மாதிரியான நிலை தற்பொழுது இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. எந்த விதமான பயங்கர ரூபத்தில் மாயா வந்தாலும் ஒருவேளை அதை நீங்கள் ஒரு பொம்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அது விளையாட்டாக ஆகிடும். எப்படி விளையாடுறவங்க வேட்டை செய்கிறாங்க, அதிலும் எதிர்த்தாக்குதல் இருக்கும். ஆனால் வேட்டையாடுவது அப்படின்னு புரிந்து கொண்ட காரணத்தினால அவங்க பயப்படுறது கிடையாது, குஷி அடைகிறாங்க. நீங்கள் அனைவரும் மாயாவை வேட்டையாடுறவங்க. வேட்டையாடுறவங்க ஒரு பொழுதும் பயப்படுறது கிடையாது, மாறா குஷி அடைவாங்க. இந்த முறை மதுபனில் இருந்து எப்பொழுதும் விளையாட்டு வீரராகி விளையாட்டை பார்ப்போம் அப்படிங்கிற இந்த உறுதியான எண்ணத்தை வச்சுட்டு போங்கங்கிறாங்க பாபா. வெளிநாட்டவர்களோடு மாயா தாக்குதல் செய்வதற்கு பதிலாக வணங்கி நமஸ்காரம் செய்ய தொடங்கிடணும். அந்த மாதிரி வெளிநாட்டவர் எண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இப்போ அனைத்து தரப்பில் இருந்தும் மாயாவினுடைய போர் முடிந்து விடணும். அடுத்து டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, டீச்சர்கள் அப்படின்னா அறிவுரை தரும் ஆசிரியர்கள் அப்படின்னு. தந்தையும் ஆசிரியர் வடிவில் தனது பங்கை செய்கிறார். அப்படி ஆசிரியர்கள் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தின் ஆசிரியர் ஆகிட்டாங்க. எப்படி தந்தை உலகத்தின் ஆசிரியரோ பாரதத்துக்கு மட்டுமல்ல மற்றும் வெளிநாட்டிற்கு மட்டுமல்ல முழு உலகிற்கும் ஆசிரியர் அவர். அப்படி மாஸ்டர் ஆசிரியர் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியர். ஆகையினால யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியராக இருப்பாங்களோ அவங்களுக்கு என்ன போதை இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை, எல்லைக்கு அப்பாற்பட்ட குஷி, எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்தி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. ஏன்னா எப்படி தந்தைக்கு டைட்டில் அதாவது பட்டம் கிடைச்சிருக்குதோ அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி காரியமற்ற குணம் ஆகியவை அவ்வாறே இருக்கும் இல்லையா? ஆகினால எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கீங்களா? மனநிலையும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். தேக அபிமானம் எல்லைக்கு உட்பட்ட நிலை, ஆத்ம அபிமானி ஆகுவது இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலை. தேக அபிமானத்தில் வந்தீங்க அப்படின்னா அநேக விதமான எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களில், அதாவது நான் பெண், இது கூட எல்லைக்கு உட்பட்டது தான் அப்படிங்கிறாங்க பாபா. இவ்விதமாக தேகத்தில் வர்றதுனால அநேக விதமான காரியங்களின் பந்தனத்தில் எல்லைக்கு உட்பட்டதில் வர வேண்டியதாக ஆயிடுது. இப்பொழுது எப்போ ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ இந்த அனைத்து பந்தனங்களும் முடிவடைஞ்சிருதுங்கிறாங்க பாபா. ஆகையினால நிலையும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக, அதாவது ஆத்ம அபிமானியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. டீச்சர்கள் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறவங்க. டீச்சர்கள் அப்படின்னா பந்தனத்திலிருந்து விடுபட்டவங்க. எப்படி நாங்கள் கூட பந்தனத்திலிருந்து விடுபட்டவங்க தான் ஜீவன் முக்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவராக இருப்பாங்களோ அவங்க தான் பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஜீவன் முக்தாகவும் இருப்பாங்க. எதிர்கால ஜீவன் முக்தி கிடையாது, தற்சமயத்தினுடைய ஜீவன் முக்தி. இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே வாயுமண்டலம், வைப்ரேஷன், தாழ்வான உள் உணர்வுகள், மாயாவினுடைய தாக்குதல், இவை அனைத்திலிருந்தும் விடுபட்டவர். இதைத்தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே வாயுமண்டலம், வைப்ரேஷன், தாழ்வான உள் உணர்வுகள், மாயாவினுடைய தாக்குதல், இது அனைத்துல இருந்தும் விடுபட்டவர். இதைத்தான் ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆகையினால டீச்சர் அப்படின்னா தற்சமயத்திலும் ஜீவன் முக்தி நிலையில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர் ஒருவரின் இலக்கணமே இதுதான். டீச்சரின் டைட்டில், அதாவது பட்டம் ஒன்றும் குறைந்தது அல்ல அப்படிங்கிறாங்க பாபா. டீச்சர் ஆகுது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க தந்தைக்கு சமமாக ஆவது. டீச்சர் ஆகுது அப்படின்னா தந்தையினுடைய ஆசனத்தில் அமர்வது. ஆகையினால யாருடைய ஆசனத்தில், நாற்காலியில், இருக்கையில் அமர்வீங்களோ அந்த இருக்கைக்கான காரியம் மற்றும் இருக்கையில் அமர்வதற்கான தகுதிகளை நடைமுறையில் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். ஆகையினால டீச்சர்களுக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குது, பெயர் அளவில் மட்டும் இல்லாமல் காரியத்திலும் இருக்கணும். ஆகையினால அப்படி இருக்கீங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்களை பார்த்து பாபாவுக்கு விசேஷ குஷி ஏற்படுது. ஏன்னா டீச்சர்கள் பாபாவினுடைய நண்பர்கள். எப்பொழுது இரு நண்பர்கள் தங்களுக்குள்ளே சந்தித்துக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ குஷி அடைகிறாங்க. அப்படி டீச்சர்கள் அனைவரை காட்டிலும் நெருக்கமான நண்பர்கள். ஆகையினால குஷி ஏற்படும் இல்லையா? எப்போ இருவர் நண்பர்கள் ஆகிறாங்க அப்படின்னா எப்பொழுது இருவருமே சமமாக ஆகிறாங்களோ அப்போதான். அப்படின்னா நீங்கள் சமமாக இருக்கீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யார் இந்த நேரம் சமமாக ஆகிறாங்களோ அவங்க தான் எதிர்காலத்தில் பிரம்ம பாபாவுடன் அனைத்து வாழ்க்கையின் விசேஷமான பங்கிலும் சேர்ந்தே இருப்பாங்க.
எப்படி நண்பர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் சேர்ந்தே இருப்பாங்க இல்லையா? ஆகையினால யார் அப்படிப்பட்ட சமமான டீச்சர் ஆகுறாங்களோ அவங்க ஆரம்பம் தொட்டே சேர்ந்தே படிப்பாங்க, சேர்ந்தே விளையாடுவாங்க மற்றும் பிறகு சேர்ந்தே ராஜ்யம் செய்வாங்க. அப்படிப்பட்ட சமமான டீச்சர்கள் தான் நீங்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வாக்குறுதியும் உள்ளது, சேர்ந்தே வாழ்வோம், சேர்ந்தே இறப்போம், மேலும் சேர்ந்தே ராஜ்யத்தில் வருவோம். இந்த அளவு வாக்குறுதி இருக்குது. ஆகையினால அந்த மாதிரி சமமான டீச்சர்களாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி சமமான டீச்சர்களின் தற்சமய அடையாளமாக என்ன இருக்கும்? எப்பொழுதும் சமமாக இருக்கும் ஆத்மா இந்த நேரம் சோமானத்தில், அதாவது சுய கௌரவத்தில் இருப்பாங்க. சமநிலையின் சோமானம் நடைமுறையில் பார்க்க தென்படும். எப்படி தந்தை எப்பொழுதும் சோமானத்தில் நிலைச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி சமமான ஆத்மாக்களும் சோமானத்தில் இருப்பாங்க. சோமானத்திலிருந்து கீழே வரமாட்டாங்க. ஒவ்வொரு அடியும் சோமானத்திற்கானதாக இருக்கும். ஆகினால சோமானத்தில் இருப்பவரை பார்த்த மாத்திரத்திலேயே அனைவர் வாயிலிருந்தும் இவர் சோமானத்தில் இருக்கின்ற தந்தைக்கு சமமானவர் அப்படின்னு வெளிப்படும். சோமானம்தான் அவருடைய சிம்மாசனமாக இருக்கும். எதிர்கால சிம்மாசனத்திற்கு முன்பாக சோமானத்தின் சிம்மாசனத்தில் எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பாங்க. சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வரமாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. தந்தை ஒவ்வொருவரையும் இதே உயர்ந்த பார்வையோடு தான் பார்க்கிறார். நல்லது. அனைவரும் திருப்தியாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எங்கிருந்தாலும் அங்கே திருப்தியாக இருக்கீங்களா? எப்பொழுதும் திருப்தியாக இருக்கணும். இதுவும் டீச்சர்களுடைய விசேஷமான தகுதின்னு பாபா சொல்கிறாங்க. டீச்சர்னுடைய முக்கியமான குணம் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பது மற்றும் பிறரையும் திருப்திப்படுத்துவது. நான் திருப்தியாகத்தான் இருக்கேன், ஆனால் பிறரை என்னால் திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு ஒருவேளை யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா இதுவும் டீச்சரின் தகுதிக்கு புறம்பானது அப்படிங்கிறாங்க பாபா. டீச்சர்களுடைய கடமை பிறரை திருப்திப்படுத்துவது. ஒருவேளை உங்கள் மூலமாக திருப்திப்படுத்த முடியல அப்படின்னா யாருடைய உதவியை கொண்டாவது அவசியம் திருப்திப்படுத்தணும். டீச்சரோ எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராகி அநேகனுடைய தடைகளை அழிப்பதற்கு ஆதாரமாக ஆவதற்கு பொறுப்பாளராக ஆக்கப்பட்டிருக்கிறார். யாரேனும் ஏதாவது பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வரட்டும் மற்றும் சமாதான சொரூபம் ஆகிவிட்டு செல்லட்டும். அந்த மாதிரி டீச்சர்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
பாபா கேள்வி கேட்குறாங்க, பிராமண ஆத்மாக்கள் நீங்கள் விசேஷ ஆத்மாக்களின் பட்டியலில் உள்ளீர்கள், இந்த பட்டியலில் யார் வருகிறார்கள்னு கேட்குறாங்க. பாபா பதில் சொல்கிறாங்க, யார்கிட்ட ஏதாவது ஒரு விசேஷத்தன்மை இருக்குதோ அவங்க தான் விசேஷ ஆத்மாக்களின் பட்டியலில் வர்றாங்க. எந்த விசேஷத்தன்மையும் இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு பிராமண குழந்தையும் இருக்க முடியாது. அனைத்திலும் பெரிய விசேஷத்தன்மை தந்தையை தெரிந்து கொண்டு விட்டார் மற்றும் தந்தையை அடைந்து விட்டார். கோடியில் சிலர் மற்றும் அந்த சிலரிலும் சிலர் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆகையினால தந்தையும் கூட இவங்க விசேஷ ஆத்மாக்கள் அப்படிங்கிற இந்த பார்வையோடு தான் பார்க்குறார். விசேஷ ஆத்மாக்கள் எப்போதும் குஷியின் ஊஞ்சல்ல ஊஞ்சலாடி கொண்டே இருக்கணும். செல்ல குழந்தை ஒருபொழுதும் மண்ணில் கால்களை வைக்காது. அதுபோல் நீங்கள் செல்லமான குழந்தைகள் எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவு என்ற மடியில் இருங்க. அனைத்து பணிகளையும் ஆற்றிக்கொண்டே தந்தையின் மடியில் இருங்க, கீழே வராதீங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், எண்ணம் மற்றும் வார்த்தையின் விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரக்கூடிய அந்தர்முகி, அதாவது உள்நோக்கு முகமுடையவர் ஆகுக. அந்தர்முகியாக ஆகணும்னா அதுக்கு பாபா சொல்கிறாங்க, எண்ணம் மற்றும் வார்த்தையின் விஸ்தாரத்தை சாரத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு. வீண் எண்ணங்களினுடைய விஸ்தாரத்தை உள்ளடக்கி சாரத்தில் நிலைத்து விடுவது மற்றும் வாய் மூலம் வெளிப்படும் வீண் வார்த்தைகளை உள்ளடக்கி சக்திசாலியாக, அதாவது சாரத்தில் கொண்டு வருவது, இதுதான் உள்நோக்கு முகம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்நோக்கு உடைய குழந்தைகள் தான் அமைதியினுடைய சக்தி மூலமாக அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு சரியான புகலிடத்தை காண்பிக்க முடியும். இந்த அமைதியினுடைய சக்தி அநேக விதமான ஆன்மீக வண்ணங்களை காண்பிக்குது. அமைதியினுடைய சக்தியின் விளைவாக ஒவ்வொரு ஆத்மாவினுடைய மனதின் வார்த்தைகளானது நேர் எதிரில் ஒருவர் நின்று பேசுவதைப் போல அவ்வளவு தெளிவாக கேட்க தோணும் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: சுபாவம் சமஸ்காரம் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பது என்றால் பரிஸ்தா ஆவது. சுபாவம் சமஸ்காரம் சம்பந்தம் தொடர்பில் லேசாக இருப்பது அப்படின்னா பரிஸ்தா ஆவதுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.